Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. சங்கீதம் 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். சங்கீதம் 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். சர்வ வல்லமையுள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் இந்த ஆண்டு நம்மை 9 மாதங்கள் நலமுடன் கடந்து வர பண்ணினார். நாளைய தினம் என்னவாகுமோ, எப்படி முடியுமோ என்று அங்கலாய்ப்போடு இருந்திருந்தாலும் கர்த்தரே கரம் பிடித்து நம்மை அந்த நாட்களை எல்லாம் கடந்து வர பண்ணி இன்று இந்த புதிய மாதத்தின் முதலாம் நாளை கிருபையாய் காண செய்திருக்கிறார். நம்மை அவருடைய உள்ளங்கையில் வரைந்திருப்பதால் நம்முடைய நாட்களும் மாதங்களும் காலங்களும் அவர் கரத்தில் இருக்கிறது. எனவே நம்மேல் கொண்டிருக்கிற அன்பால் இந்த 10ஆம் மாதத்தின் முதல் நாளில் கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார். அதற்காக நாம் அவரை மகிமைப்படுத்தும் போது அவர் தம்முடைய வல்லமையினால் இந்த மாதத்தை மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளையும் தம்முடைய வல்லமையின் கரத்தினால் நம்மை பாதுகாத்து வழி நடத்தி தேவைகளை சந்திப்பார். இந்த புதிய மாதத்தின் முதலாம் நாளில் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை என்னவென்றால், நாம் செய்கிற காரியம் எல்லாம் வாய்க்கும் என்பதே ஆகும். தாவீது ராஜா மூலமாக கர்த்தர் நமக்கு சொல்வது என்னவென்றால், அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்பதே. தாவீது யார் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று சொல்கிறார் என்று ஆராய்ந்து பார்த்தால், துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும், பாவிகளுடைய வழியில் நில்லாமலும், பரியாசக்காரர்கள் உட்காரும் இடத்தில் உட்காராமலும், கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று சொல்கிறார். பரிசுத்த வேதாகமத்தில் கர்த்தர் சொல்வது என்னவென்றால், ஆபிரகாம் என் சொல்லுக்கு கீழ்ப்படிந்து என் விதிகளையும் என் கற்பனைகளையும் என் நியமங்களையும் என் பிரமாணங்களையும் கை கொண்டபடியினால் அவன் செய்ததெல்லாம் வாய்த்தது என்று சொல்கிறார். அதாவது கர்த்தருடைய சொல்லுக்கு கீழ்ப்படிந்து அவருடைய கட்டளைகளை கை கொண்டு விசுவாசத்தோடு வாழ்கிறவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். மேலும் ஆபிரகாம் விசுவாசத்தினாலே பலவீனனாய் இருக்கவில்லை. அவன் ஏறக்குறைய 100 வயது உள்ளவனாய் இருக்கும்போதே தன் சரீரம் செத்து போனதையும் சாராளுடைய கர்ப்பம் செத்து போனதையும் எண்ணாது இருந்து தேவனுடைய வாக்குத்தத்தத்தை குறித்து அவன் அவிசுவாசம் அடையாமல் சந்தேகப்படாமல் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணியதை நிறைவேற்ற வல்லவராய் இருக்கிறார் என்று முழு நிச்சயமாய் நம்பி தேவனை மகிமைப்படுத்தி விசுவாசத்தில் வல்லவனானான். எனவே அவன் செய்த காரியமெல்லாம் வாய்த்தது. அதாவது தன் குறைவை தகுதியை எண்ணாமல் கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தத்தை விசுவாசித்து செய்கிறவன் காரியமெல்லாம் வாய்க்கும். மோசே தன் கையை ஏறெடுக்கையில் இஸ்ரவேலர்கள் மேற்கொண்டார்கள். அதாவது கர்த்தரை நோக்கி விண்ணப்பித்து அவரை வேண்டிக் கொண்டு ஜெபத்தோடு செய்கிறவன் செய்கிற எல்லா காரியங்களும் வாய்க்கும். சேனைகளின் கர்த்தாவே, தேவரீர் உம்முடைய அடியாளின் சிறுமையை கண்ணோக்கி பார்த்து உம்முடைய அடியாளை மறவாமல் நினைத்தருளி உமது அடியாளுக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்தால் அவன் உயிரோடு இருக்கும் சகல நாளும் நான் அவனை கர்த்தருக்கு ஒப்பு கொடுப்பேன் என்று பொருத்தனை பண்ணினாள். கர்த்தர் அன்னாளின் ஜெபத்தை கேட்டு அவள் காரியத்தை வாய்க்க பண்ணி அவளுக்கு ஒரு குழந்தையை கொடுத்தார். அதாவது தாழ்மையுடன் தன்னுடைய தேவையையும் தன் சிறுமைப்படுத்தப்படுவதையும் கர்த்தரிடத்தில் சொல்லி பொருத்தனையோடு ஜெபிக்கிறவன் செய்கிற காரியங்கள் எல்லாம் வாய்க்கும். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டு செய்கிறவனுடைய காரியம் எல்லாம் வாய்க்கும். கோலியாத்துக்கு முன்பாக கர்த்தர் மேல் வைராக்கியம் கொண்டு அவருடைய நாமத்தை பிரஸ்தாபம் செய்த தாவீதின் காரியம் வாய்த்தது. கர்த்தருக்கு பிரியமானவர்களே, சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தினாலே நாம் செய்கிற காரியம் எல்லாம் வாய்க்க வேண்டும் என்று விரும்புகிற, ஆசைப்படுகிற, வாஞ்சிக்கிற, விண்ணப்பிக்கிற, வேண்டுகிற நாம் பரிசுத்த வேதாகமத்தில் குறிப்பிட்டுள்ளபடி கர்த்தர் சொல்லியபடியே நம்முடைய முற்பிதாக்கள் செய்தபடியே நாம் காரியங்களை செய்ய முயலுவோமானால், செய்தோமானால் நாம் செய்கிற காரியங்கள் எல்லாமே கர்த்தருடைய நாமத்தினாலே இந்த நாள், இந்த மாதம், இந்த ஆண்டு மட்டுமல்ல, நாம் உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் வாய்க்கும். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமை உள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, நீர் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தபடியே நாங்கள் உம்முடைய வழியிலும் கற்பனையிலும் கட்டளைகளிலும் நடந்து கீழ்ப்படிந்து உமக்கு பிரியமாய் வாழ்ந்து நாங்கள் செய்கிற காரியங்கள் எல்லாவற்றிலும் வெற்றியை மட்டுமல்ல, அதில் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் ஆசீர்வாதத்தையும் எங்கள் தேவனாகிய கர்த்தர் தாமே எங்களுக்கு தந்தருள வேண்டும் என ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.